ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? சரி, நான் ஒரு சின்ன குடினால் ஒரு குடும்பம் எவ்வளோ சீரழிஞ்சி போச்சு அப்படின்னு உள்ளதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது கதை இல்லை, நிஜம். நிஜமாக நடந்த ஒரு வாழ்க்கையில் நடந்த நம்ம எனக்கு வேண்டியப்பட்ட ஒரு ஃப்ரெண்டுங்க இதுதான். அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். எப்படின்னு நமக்கு தெரிந்த ஒரு பேர் சொல்லலை, ரொம்ப வசதியான ஃபேமிலி. ரெண்டு ஆம்பளைங்க ஒரு பொம்பளைங்க பொண்ணு உண்டு அந்த குடும்பத்தில். அவங்க அப்பா ஒரு குடி நோயாளி. ஆனால் பையன் மாதிரி தண்ணியே என்னென்ன கிட்ட குடிச்சிட்டு போனாலே விரட்டி தள்ளுவாங்க. நானும் அந்த கூட்டத்தில் குடிச்சிட்டு போனால் என்னையே விரட்டி தள்ளுவான். அந்த அளவுக்கு நல்ல பசங்களாக இருந்தாங்க. கோயிலுக்கு போய் எல்லா இதுலேயும் நல்ல. மூத்த ஆள் வந்து ஒரு வாத்தியாராக இருக்கார். ரெண்டாவது ஏகப்பட்ட சொத்து கோடிக்கணக்கில் உண்டு. நல்லா வரும். அந்த பிள்ளைய நல்லா இதில் கட்டி கொடுத்து நல்லா இருந்து, இளையவன் வந்து வேலை இல்லை, தோட்ட வேலை இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா சம்பாத்தியம். அவனுக்கும் தனி, ரெண்டு பேருக்கும் தனித்தனி வீடு, நல்லா இதாக இருந்து. தகப்பனார ரெண்டு பேரும் நல்லா முயற்சி பண்ணாங்க குடி ரெண்டு வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு. ஆனால் முடியலை. அவங்க குடிச்சிக்கிட்டு பகலத்தை உண்டு பண்ணுறதும், வீட்டில் தகராறு பண்ணுறதும், மனைவியை அடிக்கிறதும், இந்த மாதிரிப்பட்ட இதாக இருந்து. அப்புறம் அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த குடினால் அவதிப்பட்டு இருக்கனால தகப்பனை அடித்து தகப்பன் வந்து அவராட்டே விஷம் குடித்து செத்து போனார். ஏன்னா பையன்மாருக்கு அதுக்கப்புறம் டார்ச்சரு, ஊரில் அவரை மதிப்பு இல்லை, மனைவியை மதிப்பு இல்லை, சாப்பாடு கொடுக்கறது இல்லை, தனி அறை தான். அவர் வருவார், குடிப்பார், சொத்தெல்லாம் நிறைய உண்டு இல்லை அப்படின்னு. லாஸ்ட்டு அவரால் குடிக்கவும் முடியலை, குடிக்கவும் செய்யணும், எழும்பி நடக்க முடியாது. அந்த நிலைமைக்கு ஆவி உருண்டு உருண்டு அப்படி கிடந்து. ஏன்னா வயலெல்லாம் நிறைய உள்ள நில விஷம் பால்டா எல்லாம் எப்போவும் வீட்டில் இருக்கும் அந்த மருந்து. அப்புறம் அந்த மருந்தை எடுத்து குடிச்சே அவர் செத்துட்டார். செத்த பிறகு சொத்துக்களெல்லாம் ரெண்டு பேருக்கு பங்காச்சு. யாருக்கு? அந்த ரெண்டு அண்ணன் தம்பிகளுக்கு ரெண்டு பேருக்கு பங்கு. மூத்தவன் தனியாக வீடு போட்டு எடுத்து அவர் வாத்தியார் நல்ல இதாகிட்டான். ரெண்டாவது உள்ளவனும் தனியாக வீடு, பழைய வீடு இருக்குது, அது இருந்தாலும் வீடை போட்டு எடுத்து நல்ல இதாகி சொத்தம் பங்கு வச்சு நல்ல இதாக போயிட்டுருந்து. லாஸ்ட்டு இவனும் அப்பா இல்லை, அம்மாவும் தனியாட்டு பிரிஞ்சு தனியாக போயிட்டாங்க மகளு கூட. ஏன்னா இவங்க கூட இந்த பையன் மாதிரி லாஸ்ட்டு தள்ளையும் தகப்பன் போகிறதோட பையன் மாதிரி அம்மா கண்டுக்கிட்ட. ஏன்னா ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகியாச்சு. கல்யாணம் ஆகி பிரிஞ்ச உடனே தலை தனியாக ஆகிட்டாங்க. அவங்களும் தனியாக அம்மையாக போய் அவங்க மகளை கூட இதாக செட்டில் ஆகிட்டாங்க. அப்படி ஆவில் இந்த பையன் ரெண்டாவது உள்ளவன் என்ன ஆச்சுன்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியுள்ள கூட அதுக்கு பிறகு இதாகிட்டான். லைட்டாக போட தொடங்கிட்டான். போட தொடங்கி மகா பெரிய குடினால இதாகி லாஸ்ட்டு அவன் எல்லாரோடைய ஒரு சமயம் யாரும் குடிச்சிட்டு போனால் அவனுக்கு பிடிக்காது, விரட்டி தள்ளுவான். இன்னைக்கு அவன் ஒரு பெரிய குடிநோய்ங்க. அவங்க அண்ணனும் ஒரு குடிநோயாளியாக மாறி அவனை அவ்வளோ பாதிக்கலை, ஆனால் இளம் ரொம்ப பாதித்து சொத்து எல்லாம் விற்க தொடங்கி ஒரு கார் உண்டு, காரெல்லாம் விற்று சொத்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று மனைவி டார்ச்சர், மனைவி தள்ளிட்டு போயிட்டான். இப்படி ஒருத்தனு கூட வாழுவதோட வீட்டில் ஒத்தை தனியாக இருக்கலாம் எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இந்த குடிகாரனுங்க கூட வாழ்வதோட. ஏன்னா ராத்திரி 12 மணி எழுப்பி அவள்கிட்ட அதை கேட்கறது இதை கேட்கறது, தூங்க விடுவதில்லை, ராத்திரி நிம்மதி இல்லை, ராத்திரி கல்லை தூக்கி போட்டு கொன்றுவானோ. ஏன்னா விட்ராவல் இவனால் குடிச்சிக்கிட்டு என்ன செய்யான்னு தெரியாத அளவுக்கு ஒரு மெண்டல் போல் ஆகிட்டான். ஏதாவது செஞ்சிடுவானோ பிள்ளை ஏதாவது பிள்ளையும் கூட்டிக்கிட்டு, அவனுக்கு ஒரு பிள்ளை உண்டு, அந்த பிள்ளையும் கூட்டிகிட்டு நேராக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் வரல, இவன் தனிமை ஆகிட்டான் போட்டுன்னு. இவனை நல்லா முயற்சி பண்ணான், வா வந்துடு எனக்குன்னு. ஏன்னா தனிமை, இவனுக்கு யாருமே இல்லை, அம்மா இல்லை, அண்ணன் யாரும் பார்க்கல, தனிமையாட்டு போய் அங்கே காலில் விழாத குறை போய்விட்டான். நீ குடியை நிப்பாட்டு, முயற்சி பண்ணு வாரது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பார்த்தான், வரல. பிறகு நரங்கி நரங்கி எல்லா சொத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கூட உள்ள நண்பர்கள் சொத்தை விற்கிறதுக்கு வழிவகுத்தாங்க. இவனும் சொத்தை விற்று விற்று ஆடம்பரம் போல் அப்படி குடிச்சிக்கிட்டு கூட உள்ளவங்களுக்கு சாப்பாடு கிடையாது. லாஸ்ட்டு முள் போல் ஆகிட்டான். முள் போய் எல்லா சொத்தம் விட்டு லாஸ்ட்டு இவனுக்குன்னு யாரும் இல்லை. நரங்கி நரங்கி ஒரு பிச்சைக்காரனோட எங்கே ஒரு மாடி வீட்டு ஏழை போல் ஆகிட்டான். வசதி இருந்தும் லாஸ்ட்டு பிச்சைக்காரன ரேஞ்சில் அந்த குடி கொண்டு விட்டுருக்கு நண்பர்களே. இந்த குடி வளரும் நோய், கொஞ்சம் கொஞ்சமாக அவனை கூட்டி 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 குடும்பத்தை பிரிச்சுது. குடும்பங்கள் சின்ன பின்னாச்சு, இவன் மரியாதை போச்சு, வருமானம் இல்லை, சொத்தெல்லாம் போச்சு, எல்லாத்தையும் இழந்து லாஸ்ட்டு இந்த குடினால் பிச்சை 2 ரூபா 1 ரூபா பிச்சை எடுக்க நிலைமையில ஆகி இன்னைக்கு அவனும் தன்னை இப்போ அவங்க அப்பா என்ன செய்தாரோ அதே போல் அவனும் யோசித்து பார்த்தான், என்னால் வாழ முடியலையே, எல்லாம் இழந்துட்டனே அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டான். ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா கடவுள் நிறைய கொடுத்தாரு, நல்லா கையை காலை கொடுத்தாரு, நல்ல ஒரு கோடிக்கணக்கிலான சொத்து இருந்து தனி வீடு கொடுத்தாரு, மனைவி பிள்ளைகளை கொடுத்தாரு. எல்லாத்தையும் இவனால் கட்டி காக்க முடியலை. குடி தான் முக்கியம், அதை வச்சு நான் இது பண்ணலாம் அப்படின்னு நினச்சான். லாஸ்ட்டு எல்லாத்தையும் இழந்து லாஸ்ட்டு நடு தெருவில் வந்து லாஸ்ட்டு அவங்க அப்பா என்ன செஞ்சாரோ அதே விஷத்தை தூக்கி இவன் குடித்தான். குடிச்சிட்டு வீட்டிலேயே கிடந்தான். யாருக்குமே தெரியாது. என்னடா ஆளை காணையிலையே, என்னைக்கு எங்கனோடி இப்படி உந்து உந்து வருவானே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீட்டை எத்தி பார்க்க சமயம் சோபா செட்டில் அப்படியே பணமாட்டு அப்படி நாத்தம் எடுக்க தொடங்கிட்டு அந்த அளவு செத்து அப்படி கிடந்தான். பார்த்தீங்களா கடவுள். இந்த நண்பர்களே, மதிப்புக்குரியவர்களே, இதான் சொல்லியது. குடி நோயாளிகள் யாரும் குடியை அளவோடு கட்டுப்படுத்தி குடிக்க முடியாது. அது வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். தன்னை அறியாமலே வளர்ந்துட்டு இருக்கும். நம்ம இன்னொரு உலகத்துக்கு போயிடுவோம். அது நம்மள்கிட்ட சொல்லும், ஓ நம்ம பெரிய இதுன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை. அடுத்தவங்க பார்வைக்கு நம்ம ஒரு மோசமானவங்களாக இருப்போம். நம்ம தான் நினைப்போம், ஓ நம்மளை எல்லாம் மதித்தா நம்மளை கண்டு பயந்து ஒதுங்கி போகிறாங்க. நம்ம கிட்ட வர முடியாத நாத்தத்தினால ஒதுங்கி போகிறது. அதனால் தயவு செய்து குடியை நம்மளால் ஒரே அடியாக நிப்பாட்ட முடியாது. ஆனால் ஒரு நாள் அடிப்படையை தள்ளி வச்சு வாழலாம். அந்த வாழ்க்கை நல்ல ஒரு கடவுள் தந்த வாழ்க்கையை கொஞ்ச நாளாவது நல்ல வாழ்க்கை வாழுறதுக்கு நம்மளால் முடிஞ்ச இதை அடுத்தவங்களுக்கும் உதவி செய்யுங்க, குடிக்காமல் இருக்கிறதுக்கு. சரியா? இதே போல் இந்த வாழ் இந்த பற்றிய ஒரு குடும்பம் எவ்வளோ சின்ன பின்னமாக போகுது. இந்த இதை போகாத அளவுக்கு உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைங்க, அப்பா இல்லாத பிள்ளைகள் ஒரு அனாதை போல் ஆயிரும். குடும்பமே அனாதை போல் ஆயிரும். இருந்தும் அனாதை தான். குடிநோயாளிகள் குடும்பம் புருஷன் இருந்தும் அனாதை தான். ஏன்னா குடிச்சிட்டு அவனால் ஒன்றும் கழியாது. வேலை செஞ்சு பிராண்டி கடையில் தான் கொண்டு கொடுப்பான், ஒன்றும் கழியாது. அதனால் தயவு செய்து இந்த குடியிலேருந்து வெளியே வாங்க. குடி இல்லா குடும்பம், குடி இல்லா ஊராக ஆக்குவோம் என்ற ஒரு இதுக்கு நான் சொல்கிறேன். இந்த இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், செய்யுங்க. ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இதை பெல் பட்டனை அமுக்குங்க. பாருங்கள், இன்னும் நிறைய கதைகள் ஒவ்வொரு ஆளுக்கு அனுபவங்களும் என் மூலமாக வரும். குடிநோயாளியாக கஷ்டம். அடுத்த இதில் சந்திப்போம். பாய்.